உங்கள் மேரி ஃபிஷ் ராபின்சன். 12 கிலோ சைஸ் பாறை வந்திருக்கு. மஞ்சள் பாறை வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும். பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 15 கிலோ பாறை. இது தெரியுதா எப்படி இருக்குன்னு? 15 கிலோ சைஸ் நண்பர்களே, வேற லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஃபிஷ் ஃபிங்கர் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
தூக்க முடியல.
தூக்க கூட முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ரேராக வர்ற மீன் வேணுன்றவங்க நாளைக்கு காலைல வந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். Thank you நண்பர்களே.
1900. நீ ரெண்டு வட்டம் அவன் அவ்வளோதான் எடுப்பான், எனக்கு தெரியும். ஓடியா ஓடியா சாலைகள் 1900 1900.
மத்தி சாலை மீன் கூட வந்து 2000 ரூபா போய்கிட்டு இருக்கு. ரேட்டு இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரியல. 2000 ரூபா போய்கிட்டு இருக்கு கூட. 12 கிலோ 13 கிலோ இருக்கும், அவ்வளோதான். 2000 ரூபாய்க்கு எடுத்து நம்ம என்ன ரேட்டுக்கு விற்க முடியும்? இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, கூட தான் போய்கிட்டு இருக்கு. மத்தி சாலை மீன்.